அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் 1 அத்தியாயங்கள் 20 மற்றும் 21. அத்தியாயம் 20. அன்பில் திருமாளிகை. பலதேவா, எனக்கு விசுவாசமாக இருந்தவர்கள் என்றைக்குமே வீண் போனதில்லை. அது உனக்கு நன்றாகவே தெரியும் என்று நினைக்கிறேன். தொண்டை மண்டலத்தில் அடையாளம் தெரியாத அனாதையாக அலைந்து கொண்டிருந்த உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைந்தது யாரால் என்பது உனக்கே தெரியும் அல்லவா? பழையவற்றை நான் மறக்கவில்லை ஐயா. பிறகு என்ன தயக்கம்? தொடர்ந்து உனது விசுவாசத்தை காட்ட வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இது ஒரு பெரிய பலப்பரீட்சை. இதில் நாம் ஜெயித்து விட்டால் நீ இந்த புரவி லாயத்திற்கே தலைவனாக்கப்படுவாய். அதை நீ மனதில் கொள். பலதேவன் ஒரு கணம் தன்னை புரவி லாயத்தின் தலைவனாக பாவித்துக் கொண்டான். முதல் வேலையாக அந்த திமிர் பிடித்த கங்காளனை வேலையை விட்டு நீக்க வேண்டும். என்ன பேச்சு பேசிவிட்டான் அவன்! நான் என்ன செய்ய வேண்டும்? சற்று அருகில் வா. பலதேவனின் காதோரத்தில் சில மந்திரங்கள் ஓதப்பட்டன. ஐயோ, அது மிக ஆபத்தாயிற்றே. மாட்டிக்கொண்டால் என் மைத்துனன் தலை மண்ணில் உருவது நிச்சயமாயிற்றே. என்னுடைய விசுவாசத்தை காண்பிக்க அவனே ஆபத்தில் மாட்டிவிட சொல்கிறீர்களே. ஒரு ஆபத்தும் இல்லை. அவன் நீண்ட நாட்களாக வேலத்தில் பணியாற்றுகிறவன். ஒரு சந்தேகமும் வராது. இருந்தாலும் பலதேவா, விஷயம் கொஞ்சம் சிக்கலானது என்பதால் தான் இத்தனை தூரம் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன்னால் முடியாது என்றால் சொல்லிவிடு. எனக்கு இதனை முடித்துக்கொள்ள வேறு வழிவகைகள் உண்டு. ஐயனே, கோபிக்க வேண்டாம். முடிந்த வரையில் முயற்சிக்கிறேன். தாங்களை மறுபடியும் எங்கு சந்திப்பது? வரும் பௌர்ணமி என்று இதே இடத்தில் நானே உன்னை வந்து சந்திக்கிறேன். சரி ஐயா. எச்சரிக்கையுடன் நடந்து கொள். வருகிறேன். பலதேவன் என்று அழைக்கப்பட்ட புரவி லாயத்தின் ஊழியனிடம் விடைபெற்றுக் கொண்ட அந்த முக்காட்டு உருவம் வந்த வழியே திரும்பி வீர சோழன் மாளிகையின் பின்புறத்தை அடைந்தது. பிறகு மாளிகையின் மதிலை ஒட்டி மெல்ல நடக்க துவங்கியது. இரவு துவங்கி ஒரு ஜாமமும் 2 நாளிகைகளும் கழிந்திருந்த அந்த பொழுதில் நிலா வெளிச்சம் நன்றாகவே அந்த பகுதியில் பரவியிருந்தது. அந்த வெளிச்சம் கூட தன் மீது பட்டுவிடக் கூடாது என்பது போலும் அந்த உருவம் மாளிகையை ஒட்டி செழித்து வளர்ந்திருந்த பல்வேறு மரங்களின் நிழலிலேயே பதுங்கி பதுங்கி முன்னேறியது. சிறிது தூரம் சென்றதும் வீர சோழன் திருமாளிகையின் தெற்கு மதில் பிரியும் இடம் வந்தது. இந்த இடத்தில் சற்றே நிதானித்த அந்த உருவம் மேற்கே இருளடைந்து கிடந்த மற்றொரு மாளிகையின் பின்புறத்தை சிறிது நேரம் உற்று பார்த்தது. அங்கு நடமாட்டங்கள் எதுவும் இல்லை என உறுதிப்படுத்திக் கொண்ட பிறகு அந்த பகுதியை நோக்கி வேக வேகமாக நடக்க துவங்கியது.
வீர சோழன் திருமாளிகைக்கு கிழக்கே அமைந்திருந்த அந்த பெருமதில் தனது பெரிய வளாகத்திற்குள் இருவேறு மாளிகைகளை உள்ளடக்கி இருந்தது. அதில் முதல் பகுதியில்தான் அன்பில் ஆதுலர் சாலை செயல்பட்டு வந்தது. முன்னொரு காலத்தில் அருள்மொழிவர்மரின் தந்தையாரான பராந்தகர் சுந்தர சோழரிடம் முதல் மந்திரியாக பணியாற்றிய அன்பில் அனிருத்த பிரம்மாதிராயர் அந்த மாளிகையில் வசித்து வந்தார். அவருடைய காலத்திற்கு பிறகும் மாளிகையின் சிறு பகுதியில் தொடர்ந்து வசித்து வந்த அவருடைய சந்ததியினர் பிரம்மாதிராயரின் நினைவாக ஒரு ஆதுலர் சாலையை முன்புற அறைகளில் நடத்தி வந்தனர். பிரம்மாண்டமான அந்த மாளிகையின் முன் அறைகள் இவ்வாறு உபயோகத்தில் இருக்க, புழக்கடை மற்றும் நந்தவனம் அமைந்திருந்த பின்கட்டு பகுதிகளும் கூட அங்கே அமைந்திருந்த பல்வேறு அறைகளும் புழக்கமின்றி இருளடைந்து கிடந்தன. காலப்போக்கில் நந்தவனத்தில் மண்டிவிட்ட மரங்களின் நீண்ட வேர்கள் மற்றும் செடி கொடிகளின் அகோர பசிக்கு அவற்றுள் சில இரையாகிக் கொண்டும் இருந்தன. இவ்வாறு புழக்கம் அதிகமற்று காணப்பட்ட அந்த பகுதியில் அந்த இரவு நேரத்தில் அந்த உருவம் அங்கும் இங்கும் பார்த்தவாறே முன்னேறுவது எதற்காக என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. மரங்களின் அடர்த்தி காரணமாக இருள் மண்டி கிடந்த அந்த பகுதிகளின் பல்வேறு அறைகளையும் கூர்மையாக கவனித்தவாறே முன்னேறிய அந்த உருவம் ஓரிடத்தில் பெரியதொரு மண்டபமும் அதனை தொடரும் முற்றமும் ஆரம்பிக்கும் பகுதியில் சற்றே நிதானித்தது. மண்டபத்தை ஒட்டி அமைந்திருந்த அந்த அறையின் சிறு வாயில் கதவும் அதன் கவனத்தை கவர்ந்தது போல தோன்றியது. மெல்ல மெல்ல முன்னேறி திறந்திருந்த அந்த வாயில் கதவின் வழியாக தனது பெரிய உடம்பை உள்ளே நுழைத்து கொண்ட அந்த உருவம் அடுத்த கணமே அறையின் கதவை தாழ்பாலிட்டு கொண்டு விட்டது. வெளியே ஏகத்திற்கும் இருள் மண்டி கிடந்தாலும் மூடி கிடக்கும் அந்த அறைக்குள் எவ்வாறு மெல்லிய வெளிச்சம் வருகிறது என நாம் வியக்கிறோம். ஓ, இப்போது புரிகிறது. அந்த அறையின் மேல்தளத்தில் சிறியதொரு திட்டிவாசல் அமைத்து அதன் வழியாக சந்திரனின் ஒளி உள்ளே வருவது போல அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் அந்த அறை இருலோகத்திலும் கூட மூழ்கி இருக்கவில்லை போலும். உருவம் அறையின் வடமேற்கு பகுதியை அடைந்து அங்கே பூமியில் காய்ந்த இலைகளோடே துளாவி ஏதோ ஒன்றை நாதாங்கி போலல்லவா தெரிகிறது. அதை பிடித்து மேல் இழுக்க என்ன அதிசயம்! அறையில் தரையோடு தரையாக அமைந்திருந்த கண்ணுக்கு தெரியாத ஒரு கதவு மெல்ல திறந்து பூமியில் ஒரு பெரிய துவாரம். அந்த உருவம் தன் கால்களை மடக்கி உள்ளிறக்கி தட்டு தடுமாறியபடியே அந்த படிகள் இருக்கும் இடத்தை கண்டறிந்து அந்த சுரங்க அறைக்குள் ஒரு வழியாக இறங்கிவிட்டது. அது வெறும் சுரங்க அறை மட்டும்தானா அல்லது வேறு எங்காவது இட்டுச் செல்லும் சுரங்க பாதையா என்பதை இனிமேல்தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மெல்ல தரையில் அமர்ந்து சில நிமிடங்கள் ஆசுவாசப்படுத்திக் கொண்ட அந்த உருவம் இருள் மண்டி கிடந்த அந்த அறையின் தெற்கு மூலையை நோக்கி நகர்ந்தது. உருவம் நகர நகரத்தான் அது நாம் நினைத்ததை போல் சிறிய அறையில்லை. மேலே எழும்பியிருக்கும் மாளிகையின் பல அறைகளையும் உள்ளடக்கி அவற்றின் கீழே ரகசியமாக அமைக்கப்பட்டுள்ள நீண்ட பாதாள அறை என்பது நமக்கு புரிகிறது. மாளிகையின் கீழ் இப்படி ஒரு அறை எதற்காகவோ?
ஒரு வழியாக தெற்கு மூலையில் அறையை அடைத்து எழுப்பப்பட்டிருந்த நீண்ட சுவர் ஒன்று தென்பட்டது. ஆகவே நிச்சயம் இது சுரங்க வழியில்லை, அறை மட்டும்தான். பாதாள அறை என்றும் குறிப்பிடலாம். நாலாபுறங்களிலும் மூடியிருக்கும் இந்த நீண்ட இருட்டறைக்குள் இரவு நேரத்தில் இந்த உருவத்திற்கு அப்படி என்ன முக்கியமான காரியம்? சுவரை அடைந்ததும் தன் இடுப்பிலிருந்த பொருட்களை மெல்ல சப்தம் செய்யாமல் கீழே வைத்துவிட்டு கால் மடக்கி கீழே அமர்ந்த அந்த உருவம் நமக்கு முதுகை காட்டியபடி என்னவோ செய்ய சிறிது நேரத்தில் அந்த அறைக்குள் மிக மெல்லிய வெளிச்சம் பரவியது. குறிப்பிட்டதொரு கடல் மீனின் எண்ணெயால் எரிந்து கொண்டிருந்த அந்த சிறு விளக்கின் வெளிச்சம் மிக மிக மங்கலாகவே அந்த அறைக்குள் பரவினாலும் கூட முன்பு படர்ந்திருந்த கும்மிருட்டை விரட்டுவதற்கு அது போதுமானதாகவே இருந்தது. வெளிச்சம் பரவியதும் தான் அது எத்தனை பெரிய அறை என்பதை உணர முடிகிறது. கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்குமாக விரிந்து பரவும் இந்த சுரங்க அறை அந்த மாளிகையின் கீழ்ப்பகுதி முழுவதையுமே ஆக்கிரமித்துள்ளது போல தெரிகிறதே. அது மட்டுமா? அந்த அறையின் ஒரு மூலையில் பழைய துருப்பிடித்த ஆயுதங்களும் ஏராளமாக குவித்து வைக்கப்பட்டிருக்கின்றனவே. ஆபத்து காலங்களில் ஆயுத அறையாகவும் இந்த பகுதி பயன்படுத்தப்பட்டிருக்குமா என்ன? அன்பில் பிரம்மாதிராயரின் அரசியல் மற்றும் சூழ்ச்சி திறன் பற்றி பலரும் பலவிதமாக கேள்விப்பட்டிருந்தாலும் அவரது பழைய மாளிகையில் இப்படி ஒரு அமைப்பை இந்த நேரத்தில் நாம் எதிர்பார்க்கவில்லை என்பதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். இத்தகைய ரகசிய கட்டுமானம் எதற்காக என்பது வைகுண்டத்தில் இருக்கும் அந்த பிரம்மாதிராயருக்கே வெளிச்சம். துரதிருஷ்டவசமாக நமக்கு அந்த முகத்தை காட்டாமல் முதுகை காட்டிக்கொண்டு அமர்ந்திருக்கும் அந்த உருவத்தை இன்னும் நம்மால் அடையாளம் காண முடியவில்லை. சராசரிக்கும் மேலான அதன் உயரமும் நீண்டு படர்ந்திருக்கும் திண்மையான தோள்களும் இருக்க பிடித்து உயரே முடியப்பட்டிருக்கும் ஜடாபாரமும் நம்மை தயக்கத்திற்கும் அச்சத்திற்குமே உள்ளாக்கின்றன. அந்த உருவம் மெல்ல எழுந்து சுவற்றின் கையை வைத்து தடவி தடவி எதையோ தேடியது. மூடிய அறையின் வெற்றுச் சுவற்றில் அப்படி எதைத்தான் தேடுகிறதோ? மெல்ல மெல்ல முன்னேறியபடியே அங்கும் இங்கும் கையை வைத்து தேடிய அந்த உருவம் ஓரிடம் வந்ததுமே பளிச்சென முக்காட்டை முன்னிழுத்து விட்டு சுவற்றில் காதை வைத்து கேட்க துவங்கியது. கடவுளே, இந்த சுவற்றில் ஏதோ ஒரு ரகசிய துவாரம் போல இருக்கிறதே. இதில் காதை வைத்து கேட்டால், காதை வைத்து கேட்டால் இந்த பாதாள அறைக்கு அடுத்தபடியாக அமைந்துள்ள அறையின் அறையாவது இந்த பாதாள அறைதான் அன்பில் திருமாளிகை முழுவதுமே படர்ந்துள்ளதே. அப்படியானால் தற்போது நாம் நிற்கும் இடம் மாளிகையின் கிழக்கு எல்லையாக வல்லவா முடியும்? எனில் பக்கத்து மாளிகையில் ஏதோ ஒரு அறையில் நிகழும் உரையாடல்களையா இந்த உருவம் இப்படி ஒட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறது?
அது மட்டுமல்ல, பாதாள அறையின் ஒரு துவாரத்திலிருந்து மண்ணின் மேல் அமைந்துள்ள அடுத்த மாளிகையின் ஒரு கோடி அறையில் நடக்கும் உரையாடல்களை கேட்க வேண்டுமெனில் இந்த துவாரம் பாதாள அறையின் சுவர்களின் ஊடே மேலேறி அடுத்த மாளிகையின் கோடி அறையில் ரகசியமானதொரு இடத்தில் முடிந்தாக வேண்டும். இப்படிப்பட்டதொரு அமைப்பு பிரம்மாதிராயரின் காலத்திலேயே ஏற்படுத்தப்பட்டிருக்குமா என்ன? ராயர் அடுத்தவர் ரகசியங்களை ஒட்டு கேட்பதில் பிரியமுடையாள்தான். அதற்காக இப்படியா? அது சரி, தற்போது அன்பில் ஆதுலர் சாலை அமைந்திருக்கும் இந்த திருமாளிகைக்கு அடுத்ததாக அமைந்திருக்கும் மாளிகை சிவசிவா, அம்பலவாணன் பழுவூர் நக்கனான ராஜராஜ பல்லவராயர் வசிக்கும் குவலாலபுரத்து அரண்மனை அல்லவா? சப்தம் செய்யாமல் அந்த உருவத்தைப் போல நாமும் நமது செவிகளை அந்த சுவற்றின் ரகசிய துவாரத்தில் பதிப்போம். நமது சந்தேகம் சரிதான். மிக மெல்லியதாக, ஆனால் கூர்ந்து கேட்டால் தெளிவாக புரியும் அளவிற்கு பேச்சு குரல்கள் கேட்கின்றன. இப்போது சற்றே உரக்க பேசிக் கொண்டிருப்பது தளபதி மாராயர் தானே? ஆக நண்பர்களே, அங்கும் இங்கும் வேறு வழியில்லை எனாதபடி இந்த நாஞ்சில் நாட்டு படையெடுப்பை நிகழ்த்தியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். மாராயரே, நீங்கள் சொல்வது அவளை நினைத்து உரலை இடித்த கதையாக இருக்கிறது. வாழையடி வாழையாக தொடரும் சேர சோழ உறவின் வேர்களில் நேரடியாக வாளை பாய்ச்சும் இந்த அபாயகரமான படையெடுப்பு சேர பாண்டியர் நெருக்கத்திற்கு மேலும் வழிவகை செய்வதோடு நமது படைபலத்தை பலவீனப்படுத்தி நமது பிற எதிரிகளான கங்கர்கள், நுளம்பர்கள், ராஷ்டிரகூடர்கள், மேலை சளுக்கர்கள் என அத்தனை பேருமே அணி திரண்டு வந்து சோழ நாட்டை நாசம் செய்துவிடவும் வழிகோலிவிடும். இருக்கு வேளிரின் தலைவரே, உங்களுடைய வெளிப்படையான பேச்சுக்கு மகிழ்ச்சி. பிறருடைய அபிப்பிராயத்தையும் செவிமடுப்போம். மழவரையரே, தென்னாட்டு படையெடுப்பை பற்றிய உங்களது கருத்து என்ன? கொடும்பாளூரரின் கருத்துக்கு என் கருத்து நேர்மாறானது. இந்த படையெடுப்பை இப்போது நாம் முன்னின்று நடத்தவில்லை என்றால் அடுத்த சில திங்களில் பாண்டி நாட்டு படைகளும் நாஞ்சில் நாட்டு படைகளும் தஞ்சையை நோக்கி நகர துவங்கிவிடும். பிறகு போர் என்பதே தவிர்க்க முடியாத செயலாகிவிடும். அதற்கு இப்போதே முன்னின்று அவர்களை சந்திப்பது நல்லது. பழுவேட்டரையர் கண்டன் சத்ருபயங்கரன் என்ன நினைக்கிறார்? பழுவூர் அரசருக்கு இந்த கூட்டத்திற்கான அழைப்பு அனுப்பப்படவில்லையா என்ன? அவரது குடி சேர நாட்டை சேர்ந்தது. ஆதலின் இந்த படையெடுப்பு அவருடைய மனதிற்கு உகந்ததாக இல்லை. கூட்டத்தாரின் முடிவுக்கு நான் கட்டுப்படுகிறேன் என்று ஓலை அனுப்பி விட்டார். பழுவூரின் படைகள் இந்த போரில் கலந்து கொள்வது கூட சந்தேகம்தான். ஏனெனில் அந்த படையில் பல வீரர்களுக்கு மலைநாடுதான் தாய்நாடு. போர் என்று ஒன்று நிகழ்த்துவதற்கு முன்னால் உரிய முறையில் தூது அனுப்புவதுதான் மரபு. ஒப்புக்கொள்கிறீர்களா பல்லவராயரே? நிச்சயம். படையெடுப்பிற்கு முன் நாஞ்சில் நாட்டிற்கும் மகோதைக்கும் தூது அனுப்பத்தான் வேண்டும்.
ஆய்வியல்களின் மறைவிற்கு பிறகு மலைநாட்டின் தென்பகுதிகளில் நாடுவாழிகள் ஏறக்குறைய சுயேட்சையாக தம் தம் பகுதிகளில் அதிகாரம் செலுத்தி வருவதாகத்தான் கேள்விப்படுகிறோம். அதனால் மகோதயைக்கு தூது அனுப்ப வேண்டிய அவசியமில்லை அல்லவா? நீங்களே ஏறக்குறைய சுயேட்சையாக என்று குறிப்பிட்டு விட்டீர்கள். உண்மை அதுதான். சேர அரசரான பெருமாளுக்கு பெயரளவிலாவது ஒரு அதிகாரம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அவருக்கும் செய்தி தெரிவிப்பதே முறையாக இருக்கும். என்னவென்று செய்தி அனுப்புவதாக உத்தேசம்? காந்தலூர் சாலையின் சட்டர்களை சோழப்படைகள் சந்திக்க விரும்புகின்றன என்று. பல்லவராயரின் குரல் ஏனோ சற்று தயக்கத்துடன் தான் ஒலித்தது. அத்தியாயம் 21. திண்ணை பேச்சு. நம்மை தேடி வந்த நபர்கள் யார்? பார்ப்பதற்கு கூலிக்காரர்களைப் போல தெரிந்தார்கள். ஆக அவர்களை ஏவி விட்டது வேறு யாரோ என்றாகிறது. அப்படி யார்தான் நம்மை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்களுக்கு நம்மிடம் ஆக வேண்டிய காரியம் என்ன? ஒன்றுமே புரியவில்லையே. சொல்லி வைத்தாற் போல அங்கே பிக்ஷு வந்து நம்மை காப்பாற்றியதும் கூட புரியாத புதிராகத்தான் உள்ளது. அது மட்டுமா? அந்த கூலியாட்களில் ஒருவனின் முகத்தை நான் விளக்கொளியில் கண்டேன். சரிவர பார்க்க முடியாவிட்டாலும் அவனை நிச்சயமாக முன்பு எங்கோ ஓரிடத்தில் சோழ தேசத்தில் சந்தித்திருக்கிறேன் என தோன்றுகிறது. சரியாய் போயிற்று. அப்படியானால் நம்மை பிடிக்க வந்தவர்கள் பாண்டி மண்டலத்தவரோ வேறு தென்னாட்டவரோ என பிட்சு புகன்றது? அது அவருக்கே தெரியாமல் இருக்கலாம் நண்பரே. நாம் இருவரும் இந்த விவகாரத்தில் ஒரு சேர ஈடுபட்டிருக்கிறோம், மாட்டிக்கொண்டிருக்கிறோம் என கூட கூறலாம். உங்களிடம் நான் இதுவரை பல விவரங்களை தெரிவிக்கவில்லை. அரசாங்க ரகசியங்கள் என்பதால் அதனை சொல்லாமல் தவிர்த்தேன். ஆனால் தற்போது நிகழ்ந்த சம்பவங்கள் அனைத்தையுமே நோக்கும்போது இனியும் அவ்வாறு இருப்பது நல்லதல்ல என மனதிற்கு படுகிறது. ஆதலின் நான் சொல்லப்போவதை மிகுந்த எச்சரிக்கையுடன் செவிமடுத்து கேளுங்கள். நடக்கப் போகும் நீண்ட உரையாடலுக்கு முன்னுரையாக தன் அருகில் இருந்த மண் கலயத்திலிருந்து சிறிதளவு நீரை வாயில் புகட்டி கொண்டார் கம்பன் மணியனார். மார்கழி மாதத்தின் இரவு நேர வாடைக்காற்று அவரது முகத்தை மெல்ல வருடிக்கொண்டு சென்றது. நண்பர்கள் இருவரும் தொண்டியிலிருந்து கொற்கைக்கு செல்லும் வழியில் ஒரு பெயர் தெரியாத கிராமத்தில் எளியதொரு குடிசையின் திண்ணையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த குடிசை அமைந்திருந்த வரப்பிற்கு சிறிது தூரத்தில் ஓடிக்கொண்டிருந்த வாய்க்காலின் கரையில் அவர்களை சுமந்து வந்த புரவிகள் இரண்டும் கரையோரத்து பசும் புற்களை மென்று தின்றுவிட்டு வாய்க்காலின் நீரை நிதானமாக பருகி தாகசாந்தி செய்து கொண்டிருந்தன. மழப்பாடியாரே, நான் தொண்டை மண்டலத்தை வீரன் என்பதாக உங்களிடம் அறிமுகப்படுத்திக் கொண்டேன். உண்மையில் நான் வெறும் வீரன் அல்ல, சேனானி நாயகம். தொண்டை மண்டலத்தின் வடபகுதியில் மேல்பாடியை ஒட்டி தண்டு ஒன்றியிருக்கும் நமது படைகளின் ஒரு பகுதிக்கு நான் நாயகம் செய்கிறேன். சோழ மண்டலத்தின் திருப்பழனத்தில் பிறந்தாலும் என்னுடைய வாழ்வின் முக்கிய பகுதி தொண்டை மண்டலத்தில் தான் கழிந்தது.
சில வருடங்களுக்கு முன் மேலே சாளுக்கிய மன்னரான இரண்டாம் தைலபர் தொண்டை மண்டலத்தின் மீது படையெடுத்து வந்தபோது அவரது படைகளை நமது சைன்யம் வீருடன் எதிர்கொண்டது. அந்த போரில் நமது சைன்யம் காட்டிய வீரம் பலரது செவிகளை, குறிப்பாக தற்போது சோழ பேரரசராக விளங்கும் அருள்மொழிவர்மரின் காதுகளை சென்றடைந்தது என்னும் விபரம் அப்போது எனக்கு தெரியவில்லை. இன்று சோழ சாம்ராஜ்யத்தின் தூண்களில் ஒருவராக விளங்கும் ராஜராஜ பல்லவராயர் சிறு பிராயம் முதலே என்னை நன்றாக அறிவார். என்னுடைய தந்தையாருக்கும் அவருக்கும் இருந்த தொடர்பினால் என் வளர்ச்சியின் பிரத்யேக அக்கறை செலுத்தினார் என கூட கூறலாம். உத்தம சோழருக்கு பிறகு அருள்மொழிவர்மர் பதவியேற்ற போது பல முக்கிய அதிகாரிகள் மாற்றத்திற்கு உள்ளானார்கள். மாற்றமடையாத ஒரே நபர் பல்லவராயர்தான் என்பதை நீங்கள் ஊன்றி கவனிக்க வேண்டும். அந்த அளவிற்கு பல்லவராயர் சோழ சாம்ராஜ்யத்தில் மிக மிக முக்கியமானவர். ஏறக்குறைய ஒரு திங்களுக்கு முன்னால் ராயர் என்னை தொடர்பு கொண்டார். தஞ்சையில் பல்வேறு சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் பேரரசர் அருள்மொழிவர்மர் சாளுக்க படையெடுப்பில் நமது சைன்யம் ஆற்றிய தொண்டை மிகவும் சிலாகித்து பேசியதாகவும் சில முக்கிய அந்தரங்க வேலைகளுக்காக நம்பிக்கையான பொறுப்பான மனிதர்கள் அவசரமாக தேவைப்படுவதால் உடனே புறப்பட்டு வந்து விடும்படியும் எழுதியிருந்தார். நானும் எனது சைன்யத்தை எனக்கு அடுத்த பொறுப்பில் இருந்தவரிடம் ஒப்புவித்துவிட்டு தஞ்சைக்கு வந்து சேர்ந்தேன். வந்த பிறகுதான் பேரரசர் நாகைப்பட்டினத்திற்கு சென்று விட்டதாக அறிந்தேன். நானும் பல்லவராயருமாக கிளம்பி நாகையில் அவரை சந்தித்தோம். பேச்சோடு பேச்சாக திடீரென நான் தான் மலைநாட்டு படையெடுப்பை முன்னின்றி நடத்தப் போகும் தளபதி என அரசர் அறிவித்து விட்டார். எனக்கோ கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. பேரரசரே நம்மை நம்பி இத்தனை பெரிய பொறுப்பை ஒப்படைக்கிறாரே, இதற்கு நாம் தகுதியுடையவர்தானா? இதற்குரிய அனுபவம் நமக்கு உண்டா? மலைநாட்டு பகுதிகள் நமக்கு முற்றிலும் பழக்கமில்லாத பகுதிகளாயிற்றே என பல வகைகளிலும் நான் கலக்கமடைந்தேன். அன்று மாலை பதரத்திட்ட விகாரையின் தலைமை ஆச்சாரியரான மகா காசியப தேரருடன் பேரரசர் அனந்தபுரத்தின் காந்தலூர் சாலை விவகாரத்தை விரிவாக விவாதித்ததாக பல்லவராயர் பிறகு குறிப்பிட்டார். என்ன, காந்தலூர் சாலையா? கேள்விப்பட்ட பெயராகத்தான் இருக்கிறது. ஆனால் எங்கு அமைந்துள்ளது என்பதை நான் அறிந்ததில்லை. மலைநாட்டு படையெடுப்பை பற்றியல்லவா சொல்லிக் கொண்டிருந்தீர்கள்? இதில் காந்தலூர் சாலை திடீரென எங்கிருந்து முளைத்தது? மலைநாட்டு அரசியல் பின்புலத்தையும் அதற்கும் காந்தலூருக்கும் உள்ள தொடர்பை பற்றியும் நான் அறிந்தவற்றை பிறகு தனியாக கூறுகிறேன். இப்போது நான் சொல்ல வந்ததை கேளுங்கள். விகாரையின் ஆச்சாரியருடன் சாலை விவகாரத்தை பேரரசரும் பல்லவராயர் முதலானோரும் விவாதித்தனர் என்று குறிப்பிட்டேன் அல்லவா? அங்குதான் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன என தோன்றுகிறது. பல்லவராயர் விவரித்த பின்புதான் இது வழக்கமான படையெடுப்பு அல்ல, பல அரசியல் மற்றும் சமுதாய சிக்கல்களை உள்ளடக்கிய விவகாரம் என்பதே புரிந்தது. எந்த விதமான போருக்கு அருள்மொழிவர்மர் என்னை தளபதியாக நியமித்திருக்கிறார் என்பதையும் அந்நேரம்தான் நான் உணர்ந்தேன்.
மழப்பாடியாருக்கு பல கேள்விகள் நாவின் முனையில் தொக்கி நின்றன என்றாலும் கம்பன் மணியனாரின் சிந்தனை தடங்களை கலைத்துவிடக் கூடாது என்பதால் மிக எச்சரிக்கையுடன் மௌனம் காத்தார். இடையே காம்போஜத்திலிருந்து இந்த பிக்ஷு ஆனந்த தேரர் வந்து சேர்ந்தார். அவருக்கும் அருள்மொழிவர்மருக்கும் முன்பே பழக்கம் இருந்திருக்கும் போல் இருக்கிறது. பிக்ஷுவின் திருமுகத்தை கவனித்தீர்களா? அது எங்கோ எப்போதோ பார்த்த முகம் போல் இல்லை. மழப்பாடியாருக்கு மணியனாரை விட சற்று உறுதியாகவே அந்த முகத்தை எங்கு பார்த்தோம் என்பது நினைவில் நின்றது. மிக கூர்மையாக தான் பார்க்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் உள்வாங்கிக் கொள்ளும் ஆற்றல் இயல்பாகவே கைவரப்பட்டிருந்த அவருக்கு பிக்ஷுவின் முகம் இன்னாருடையதை போலத்தான் இருக்கிறது என்பதும் புரிந்தது. என்றாலும் அது சற்றே சிக்கலான விவகாரம். அதற்குள் நுழைந்தால் இந்த உரையாடல் வேறு திசையில் திரும்பிவிடும் என்பதால் தன்னுடைய சிந்தனைகளுக்கு கடிவாளமிட்டுக் கொண்டவர் சர்வசாதாரணமாக, ஆம், எனக்கும் அப்படித்தான் தோன்றுகிறது என பதிலளித்தார். பிக்ஷு ஆனந்தர்தான் உங்களை இந்த விவகாரத்தில் வலுக்கட்டாயமாக பிணைத்து விட்டார். அதற்காக அவர் உங்களிடமிருந்து நன்றிகளை பெறப்போகிறாரா அல்லது வசவுகளை வாங்கி கட்டிக்கொள்ளப் போகிறாரா என்பது இன்னுமே தெரியவில்லை. மணியனாரின் முகத்தில் பூத்த முறுவல் இப்போது மழப்பாடியாருக்கும் தொற்றிக் கொண்டது. சரி, மேலே சொல்லுங்கள். பிக்ஷுவும் அருள்மொழிவர்மரும் மிக நீண்ட நேரம் அந்தரங்கமாக விவாதித்தார்கள். என்னவெல்லாம் விவாதித்தார்கள், என்னென்ன விதமான முடிவுகள் எடுக்கப்பட்டன என்பவற்றையெல்லாம் என்னால் அறிய முடியவில்லை. ஆனால் இரவோடு இரவாக உங்களை பார்த்தே ஆக வேண்டும். மறுநாள் காலை நாம் இருவரும் நாகையிலிருந்து ரகசியமாக கிளம்பியே ஆக வேண்டும் என பிக்ஷு வற்புறுத்தி கூறினார். நானாதேசி வணிகர்களின் குழு தலைவருக்கும் இரவோடு இரவாக முறி ஒன்று அனுப்பப்பட்டது. அவரும் உரிய ஏற்பாடுகள் அனைத்தையுமே செய்து வைத்தார். நாமும் திட்டப்படியே கிளம்பினோம். பிக்ஷு எதற்காக இந்த பணிக்கு என்னை தேர்ந்தெடுத்தார் என்பதை வெளிப்படையாக தெரிவிக்கவில்லையே தவிர அவருடைய மனதில் ஏதோ சில காரண காரியங்கள் உள்ளன என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்றார் மழப்பாடியார் மெல்லிய குரலில். அவருடைய பாட்டனார் குறுக்காடியூர் செல்லப்பிள்ளாரை பற்றி சொன்னபோது அந்த பிக்ஷுவின் முகத்தில் சட்டென ஒரு கணம் பளிச்சென்று பூத்த ஒளி. அது மட்டுமா? தஞ்சை பெரிய செண்டு வாயில் திருச்சித்திர கூடத்தில் பார்த்த அந்த மறக்கவே முடியாத திருமுகம். இத்தனை எச்சரிக்கையாக செயல்பட்டும் நாம் தொண்டியில் கண்டறியப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் மிக ஆச்சரியமானது. கூலிக்காரர்கள் தேடி வந்த ஆட்கள் நாம் தானா என்பதை அறியாதவரை அதனை உறுதிப்பட கூற இயலாது. தொண்டி சம்பவம் ஒரு பக்கம் கிடக்கட்டும், மலைநாட்டின் பின்புலத்தையும் காந்தலூர் சாலை விவகாரத்தையும் விவரிக்கிறேன் என்றீர்களே, அதனை சற்று விபரமாக கூறுங்களேன் என்றார் மழப்பாடியார்.
சரி, சொல்கிறேன் என துவங்கிய மணியனார் நாம் சென்ற அத்தியாயங்களில் விவரித்த மலைநாட்டின் அரசியல் மற்றும் சமுதாய பின்புலங்களை தாம் புரிந்து கொண்ட வகையில் சுருக்கமாக விவரித்தார். மலைநாட்டு தென்பகுதிகளை பொறுத்தவரையில் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதாவது சங்க காலம் முதற்கொண்டே நீங்கள் குறிப்பிடும் மலைநாட்டின் தென்பகுதிகளை ஆண்டு கொண்டிருந்த ஆய்வேளிர் 100 வருடங்களுக்கு முன்பு வரை கூட நல்நிலையில்தான் இருந்தார்களாம். அவர்களையே முழுவதுமாக நசிப்பித்த பெருமை பாண்டியர்களையே சாரும். பாண்டிய அரசர்களான ஸ்ரீமாற ஸ்ரீ வல்லபரும் வரகுண பாண்டியரும் ஆய்வேளிர் ஆண்டு கொண்டிருந்த சேரர் கோட்டையை பிடித்து விட்டார்களாம். இந்த முற்றுகைகளுக்கு பிறகு பாண்டியர்களுக்கு திரை செலுத்தும் குறுநில மன்னர்களாகத்தான் அவர்களால் இருக்க முடிந்தது என்றார் மழப்பாடியார். உண்மைதான். ஆய்வேல் வம்சத்தவரில் கடைசி மன்னராக குறிப்பிடப்படும் விக்ரமாதித்தர் தன் பெயருடன் வரகுணரின் பெயரை இணைத்துக் கொண்டு விக்ரமாதித்த வரகுணர் என்றுதான் அறியப்பட்டாராம். தாம் தொடர்ச்சியாக பாண்டிய படைகளிடம் அடைந்த தோல்வி ஆய்வேளிர் மன்னர்களை கடுமையாக பாதித்து விட்டது. இனி நாடுவாழி படைகளை மட்டுமே நம்பி பயனில்லை என்றுதான் மலைநாட்டின் சாலை போன்ற ஸ்தாபனங்களை வெகுவாக ஆதரிக்க தொடங்கினார்களாம். மகாதேவர் கோயிலுடன் இணைந்த காந்தலூர் சாலை, விண்ணகர கோவிலுடன் இணைந்த பார்த்திப சேகரபுரத்து சாலை முதலானவை இந்த காலகட்டத்திற்கு பிறகுதான் மிகுந்த வீரியம் கொண்டு எழுந்தன. அரசியலிலும் பெரும் முக்கியத்துவம் பெற துவங்கின என்கிறார்கள். ஆக ஒரு வகையில் நாம் சேரமான் பெருமாள் ஆண்டு கொண்டிருக்கும் மகோதகை பகுதிகளை தாக்கவில்லை, பாண்டிய ஆதிக்கம் நிலை பெற்றிருக்கும் ஆய் நாட்டைத்தான் தாக்கப் போகிறோம். அப்படி சொல்லலாமா? விழிகள் விரிய பரமன் மழப்பாடியாரை நோக்கினார் மணியனார். வீரம் மட்டுமல்ல, அரசியல் விவேகமும் நிரம்ப கைகூடி வரும் அதிசயமான இளைஞர் இவர் என்னும் எண்ணம் அவரது மனதில் அக்கணமே தோன்றியிருக்க வேண்டும். சொல்லலாம் தான். ஆனால் நான் முன்பு குறிப்பிட்டதைப் போல இந்த படையெடுப்பை வழக்கமான போர்களுக்கு ஒப்பிட முடியாது. அருள்மொழிவர்மரின் முக்கிய குறி காந்தலூர் சாலைதான் தவிர மற்ற எதுவுமே அல்ல. காந்தலூர் சாலையில் 1000 விவகாரங்கள் நடக்கட்டும். அதில் சோழ நாட்டுக்கு எதிராக ஆயிரம் ஆயிரம் ரகசிய அரசியல் சதிகள் தீட்டப்படட்டும். ஒவ்வொரு சட்டனும் பட்டனும் சோழருக்கும் அருள்மொழிவர்மருக்கும் சூழ்ச்சிகள் செய்ததாகவே வைத்துக் கொள்வோம். இருந்தாலும் பகிரங்கமாக அவர்கள் நம்மை எதிர்த்து நிற்காத வரையில் அந்த பழமையான கல்வி கேந்திரத்தை நம்மால் தாக்குவது என்பது இயலாது. அவர்கள் சட்டென எழுந்து நின்று, நீங்கள் கேள்விப்பட்டவை எல்லாமே வீண் வதந்தி, பாண்டிய நாட்டவர் பரப்பிவிட்ட சதி, எங்களுடைய கவனமெல்லாம் மாணவர்களை பயிற்றுவிப்பதில் தான் இருக்கிறது என்று கையை விரித்துவிட்டால் நிலைமை மேலும் சிக்கலாகிவிடும். இதை மனதில் கொள்ளாமல் நேரடியாக நாம் சாலையை தாக்குவோமேயானால் மக்களின் நன்மதிப்பை ஒட்டுமொத்தமாக இழக்க வேண்டி வரும்.
நிச்சயமாக இது ஒரு விஷயம் மிக கடுமையாக பல முறை பல வடிவங்களில் அருள்மொழிவர்மருடன் விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. ஒன்று கேட்கிறேன். ரவிநீலி குடும்பத்தார் தன் தமையனார் ஆதித்த கரிகாலரை வஞ்சகமாக வீழ்த்தியதில்தான் இந்த பிரச்சனை அத்தனையுமே தொடங்கியது என்றீர்கள். அப்படியெனில் அவர்களுக்கு சோழ மண்டலத்திலேயே ஒட்டுமொத்தமாக ஒழித்து கட்டாமல் அவர்களின் நிலங்களை மட்டுமே பிடுங்கிவிட்டு நாடு கடத்தி இப்போது சம்பந்தமில்லாமல் சாலையின் மீது படையெடுப்பு அது இதுவென்று. சட்டென மழப்பாடியாருக்கு மிகப்பெரிய விஷயம் ஒன்று புலனாக தொடங்கியது. மிக மிக பெரிய விஷயம். சம்பந்தமில்லாதவை போல தெரியும் சம்பவங்களுக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கும் அந்த மைய இழை, அருள்மொழிவர்மரின் செயல்பாடுகளுக்கு பின்னால் மறைந்திருக்கும் அந்த அந்தரங்க நோக்கம். அதிர்ச்சியில் சட்டென திண்ணையிலிருந்து எழுந்து விட்டார் அவர். என்ன என்ன ஆயிற்று? ஓ, ஒன்றுமில்லை. மழப்பாடியார் தன்னை சமாளித்துக் கொள்ள படாத பாடு பட வேண்டியிருந்தது. அடுத்த கணமே அருள்மொழிவர்மர் அவருடைய மனதில் தோன்றினார். ஒரு சிறிய இழை பிடிபட்டதற்கே இத்தனை தூரம் நம்மை நாமே மெச்சிக் கொள்கிறோமே, இதன் முக்கிய சூத்திரதாரியான அவர் எத்தனை பெரிய அறிவாளி! நுட்பமான இந்த திட்டத்தை அவர் எத்தனை துல்லியமாக தீட்டியிருக்க வேண்டும். ஏகப்பட்ட தூசியை கிளப்பி விட்டுவிட்டு இதில் எதிரியின் கண் பார்வை மங்கியிருக்கும் நேரத்தில் முன்னேறி பாய்வது போல சம்பந்தமில்லாததொரு அரசியல் புழுதியை கிளப்பி பேரரசர் மேல் மழப்பாடியார் கொண்டிருந்த மரியாதை அந்த நேரத்தில் வானலாவ உயர்ந்தது. அவரை புரிந்து கொள்வது மிக கடினம் என்பதும் பிடிபட்டது அவருக்கு. அந்த இரவின் அமைதியை கிழித்து கொண்டு வாய்க்கால் கரையோரத்திலிருந்து எழுந்த புரவிகளின் அந்த கனைப்பு குரல் மழப்பாடியாரை திடுக்கிடச் செய்தது. மணியனாரே, வாளை உருவிக் கொள்ளுங்கள், ஏதோ ஆபத்து. இளையவருக்காக காத்திராமல் தன் குறுவாளுடன் திண்ணையிலிருந்து கணத்தில் குதித்து கரையோரத்தை நோக்கி பாய்ந்தோடினார் பரமன் மழப்பாடியார். புரவிகளின் கனைப்பு குரல் எதற்காக என்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.